Hi viewers, welcome back to our channel Techie Srini. So Thangamayil என்னோட டிஜிகோல்டு ஸ்கீம் வந்து மெச்சூராக இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ வீக்ஸ் பேக் வந்து டி நகர் பிரான்ச்சுக்கு போனால் அங்கே காயின் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்து செகண்ட் பிப்ரவரி அன்றைக்கி கீழ்கட்டளை பிரான்ச் போயிருந்தேன். அங்கேயும் காயின் இல்லை. அப்புறம் கௌரிவாக்கம் பிரான்ச்சுக்கு எங்கே பண்ணால் அங்கேயும் காயின் இல்லைன்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து கீழ்கட்டளை பிரான்ச்சில் நான் ஒரு வந்து ஜுவல்லரி ஐட்டம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்ன ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த ஷார்ட்ஸை பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி அவங்க வேஸ்டேஜ் கால்குலேட் பண்ணுறாங்க, ஜிஎஸ்டி எதுக்கு போடுறாங்க, ஆவரேஜ் ரேட்டுக்கு போடுறாங்களா இல்லைன்னா கரண்ட் ரேட்டுக்கு போடுறாங்களா அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி ஒரு பேக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த பேக்குள்ளே பேக்குள்ளே வந்து தங்கமயில் டிஜி கோல்டோட அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு ஒரு கிளாத் பேக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே தான் நம்மளோட ஐட்டம் வச்சுருந்தாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்போ வந்து மஞ்சள் கயிறு ஒன்று வந்து சென்டிமெண்ட்டுக்காக கொடுத்துருந்தாங்க. ரெண்டு தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஐட்டம். நான் வந்து அப்படியே வந்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் வெயிட்டோடு சேர்த்து one point two gram, stone weight இல்லாமல் one point one six two gram each. நான் என்னோட டிஜிகோல்டில் டூ கிராம் டோட்டலாக போனஸோடு சேர்த்து சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த போனஸ் மட்டும் எண்பத்தஞ்சு மில்லிகிராம் இருந்தது. உங்களுக்கு பில் கால்குலேட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போனஸை டிஸ்கவுண்ட் போடுவாங்க. போனஸ் இல்லாமல் சேர்த்து வச்சுருக்க அமௌண்ட்டில் அன்னைக்கு நம்ம எடுத்திருக்க ஐட்டத்தோட அமௌண்ட்டை வந்து லெஸ் பண்ணுவாங்க. நம்ம சேர்த்து வச்சுருக்க அமௌண்ட்டுக்கு ஆவரேஜ் வெயிட்டுக்கு தான் ஜிஎஸ்டி போடுறாங்க. ஆனால் வேஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அன்னைக்கு உள்ள ரேட்டுக்கு தாங்க வந்து போடுறாங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸஸாக எடுக்கிறதுக்கு அன்னைக்கு ரேட்டு, வேஸ்டேஜ் டோட்டலாக க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள ரேட்டு, ஜிஎஸ்டி மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கோல்டுக்கு கட்டுற அமௌண்ட்டுக்கு ஆவரேஜ் வெயிட்டுக்கு தான் போடுறாங்க. நான் எடுத்து வந்து க்ளோஸ் அப்பில் கட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா மேலே வந்து லீஃப் பேட்டர்னில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஸ்டார் பேட்டர்னில் இருக்குது. வேறு எதுவும் டிஃப்ரென்ஸ் கிடையாது, சேம் வெயிட்டு தான் ரெண்டுமே. அது மாதிரி ஒரு கேலண்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸு அந்த லேட்டஸ்ட்டு ஸ்கீம் டீட்டெயில்ஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.